இல்லடி, அன்னைக்கு நான் அவளை பேச போய் தானே இந்த அளவுக்கு இப்போ பிரச்சனை வந்திருக்கு. அன்னைக்கு நான் அவளை ஏதாவது சொல்லாமல் இருந்திருந்தா பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காதுல்ல, அதுக்கு தாண்டி சொல்கிறேன். சரி விடு, இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் பிரச்சனை வரணும்னு இருக்கையில் யாரால மாற்ற முடியும்?
ஆமா, இதெல்லாம் அடிச்சு என்னத்துக்கு வேஸ்ட்டு. நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வாடா.
ஏ அன்புக்கு பிரசவ வலி வந்துருச்சாண்டி அருவி. நீங்க வெளியில பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் மல்லிகாக்கா. கேட்டுட்டு தான் நிக்கிறியா? அப்புறம் வந்த உடனே கேட்காம இருக்கேன். நானா வந்து உன்கிட்ட சொல்றேன் பாரு. அக்கா பயமா இருக்கு, நல்லபடியா குழந்தை பிறக்கணும்க்கா அவளுக்கு. எனக்கு அதை நினைச்சாதான் பயமா இருக்கு, பக்கு பக்குன்னு இருக்கு. அக்கா வாரீங்களா ஆஸ்பத்திரிக்கு போவோம். நான் இவர்கிட்ட கேட்டேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, இரு நான் வந்துடுறேன் கூட்டி போறேன் அப்படின்னாரு. ஆனாலும் எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குதுக்கா. நான் உடனே போயிட்டு அன்புவை பார்த்தாகணும். அருவி இருமா போவோம், நானும் தான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புவோமா. பஸ்ஸுக்கு போவோமா இல்லைன்னா எப்போ கிருஷ்ணா வர்றது கூட்டிகிட்டு போகிறது? பஸ்ஸுக்கு போனோம்னா நம்ம வாட்டுக்கு பார்த்துட்டு வரலாம்ல. என்ன பண்ணுறாலோ ஏது பண்ணுறாலோ பயமாக இருக்குக்கா. பக்கத்தில் நின்று ஆறுதல் சொன்னோன்னா அவளுக்கு நல்லா இருக்கும். எனக்கு வயிறு வலினோன்னு உடனே கிளம்பி ஆஸ்பத்திரி வந்தா பார்த்தியா. நான் மட்டும் போகாமல் இருந்தால் எப்படிக்கா? அவள் வந்தாங்கிறதுக்காக நான் போகிறேன்னு சொல்லலை, ஆனால் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குதுக்கா. அவள் என்ன நிலமையில இருக்காளோ. அருவி அதெல்லாம் பயப்படாத, அன்பு தைரியமான பிள்ளை தான், ஒன்றும் ஆக. அதுக்கு இல்லைக்கா, தேதி இன்னும் நிறைய நாள் இருக்கு, அதுக்கு முன்னாடியே பிரசவ வலி வந்துருச்சுல்ல, அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஒருவேளை எதுவும் பிரச்சனை இருச்சுன்னா ஆயிடுச்சுன்னா எனக்கு அது நினைச்சதாக்கா பயம், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது அருவி, நீ ஏண்டி அதை இதே நினச்சி பயப்படுற? சரி போ பிள்ளைய பாரு, இதை நினச்சிதான் உருன்னு நிற்கிறியா? ஆமா, அவங்க அம்மா கூட போனாங்களாமா? பாவம்க்கா, அந்த நேரத்தில் யார் இருக்கா கூடன்னு தெரியல. வேற யாரு இருப்பா? அவங்க அம்மா போகுமா என்ன? முள்ள தான் போயிருக்கான். வேற யாரு இருப்பா? கௌதம் இருப்பான், மாமா இருப்பாரு. வேற நம்ம போனாதான் வேற யாரு வரப்போறா சொல்லு? அவளுக்கு அம்மாவும் அப்பாத்தாவும் தான் சண்டை போட்டு அமுச்சு விட்டா ஆஸ்பத்திரியிலே வேறயா, அப்புறம் எப்படி வருவாங்க? என்னங்கடி ரெண்டு பேரும் என்னமோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. யாரா அது? வாட்ட விஷயம் தெரியாதா? உன் பேத்திக்கு உன் பேரன் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களாம், தெரியுமா தெரியாதா? தெரியும் தெரியும், வார வழியில எங்க அக்கா தான் சொன்னு. உங்க அக்கா நியூஸ் பரப்புற ஆளுன்னு நினைக்கிறேன் அத்தை, வரிசையா எல்லாத்துக்கும் நியூஸை சொல்லிட்டு வந்துச்சு. ஆமா, அங்க முத்தழகு வீட்டுல சொல்ல போறேன்னு போச்சே, அங்க என்ன ஆச்சா? அதெல்லாம் நமக்கு தெரியாது, அதெல்லாம் என்கிட்ட கேட்கல. ம், என்கிட்ட இந்த மாதிரின்னு விஷயத்த சொல்லிட்டு தான் ஓடுச்சு. அங்கே தான் போச்சா? ஏன்டி கேட்குற மல்லிகா, அங்கே தான் போனேன் சொல்லி வாயை மூடலக்கா உன் பேச்சு கரெக்டாக வந்து நிற்கிறா. ஆயுசு நூறு தான் உனக்கு போ. <laughs> அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லு? ஆ போனேன் தான், முத்தழகும் முத்தம்மாவும் ஒரே என்னையே திட்டு திட்டு திட்டுறாளுக. என் கொழுப்பு தான். நான் போய் அவளுகள்கிட்ட சொல்கிறேன் பார், எனக்கு என்ன தேவையா என்ன? போய் சொன்னோம்னா சந்தோஷப்படுவாளுக. சரி என்னதான் இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கக்கூடாதுன்னு போவாளுக. அதுக்குன்னு நான் போய் சொன்னா எப்படி திட்டாளுக தெரியுமா மல்லிகா என்னைய? அவ பேத்தி அவ பேத்திக்கு குழந்தை பிறக்க போகுது, எனக்கு என்ன வந்துச்சு சொல்றதுக்கு நான் திட்டு வாங்கிட்டு வரேன் அவள்கள்ட்ட. பெரிய பத்தா என்ன சொல்றிய? யாரு பெரிய பத்தா உங்களை திட்டினது? வேற யாரு திட்டுவா? அந்த முத்தழகும் முத்தழகும் ஆத்தாவும் தான். அக்கா நீ என்னத்துக்கு அவளுக்கு வீட்டுக்கு போற? நீ என்னத்துக்கு சொல்ல போற? அவள்கிட்ட போய் சொல்லிட்டு நீ திட்டு வாங்கணும்னு என்ன தேவையா என்ன? ஹெட்டி நாச்சி, நான் என்னத்துக்கு போனேன்? சொல்ல தான் போனேன். சரி விஷயம் தெரியாம இருக்குமே சொல்லிவிட்டு வரலான்னு. ஏத்தே இங்க சொல்லி அங்க சொல்லி அங்க போய் நல்லா மொத்தம் வாங்கிட்டு வந்தியா? ஆமா என்ன திட்டினாக? ஆ இருக்க மாட்டுக்கு ஒட்டுன்னு வேலை வெட்டியும் இல்லை வீட்டில். சோறு தின்னுட்டா கொஞ்சம் நடந்து தெரியமுன்னு தான் அங்கங்கே போயிட்டு தெரிஞ்சேன். வேற என்னடி உன்னை என்னை வண்ண சொல்ற? நான் என்னடி என் அவ குடும்பத்தையும் கெடுத்துட்டாட்டி தெரியுறேன். ஆ நல்லது சொல்ல தானடி போறேன். ஐயோ நான் போனேன் ஒன்றும் கோளாறுலாம் சொல்லலை பெரியத்த. என்ன நடந்துச்சுன்னு அதை முதல்ல சொல்லு. போய் சொல்ல போனதுக்கு என்னை பிடிச்சி திட்டுறாளுகடி. எவளுக்கு பிறந்தா எனக்கு என்ன, என்கிட்ட வந்து எதுக்கு சொல்ற? நாங்கள் போகணுன்னுலாம் அவசியம் இல்லை. அவ யாரோ நாங்கள் யாரோன்னு ஆயிடுச்சு. அவளுக்கு பிறந்தாலும் போய் பார்க்க மாட்டோம், என்ன ஆனாலும் போய் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீ எதுக்கு வந்து என்னிட்ட சொல்கிறேன்னு திட்டுறாளுங்க. நான் நினச்சேன் இதெல்லாம் நமக்கு தேவைதான், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கணும், இதெல்லாம் வந்து இவ்வளோ சொல்லிட்டு இவ்வளோ இவ்வளோ திட்டு வாங்கணும்னு அவசியம்தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இப்போ குழந்தை பிறந்ததை மட்டும் கேட்காமலா இருப்பாளுக? கேட்காம இருப்பாளுகளா என்ன? யார்கிட்ட விசாரிக்காம இருப்பாளுகளா? என்ன குழந்தை நல்லா இருக்காளா, என்ன ஒன்றா ஏது ஒன்றான்னு கேட்காம இருப்பாளுகளாடி? கொஞ்சம் கூட மனசு இறங்க மாட்டேங்குது. பாவமாக இருந்துச்சுடி எனக்கு. எல்லாம் ஒன்றா சொல்லணும். நீ எதுக்கு அங்கே போகிற? போகாமல் பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே? இங்கே போகிற அங்கே போகிற அங்கே ஓடுற இங்கே ஓடுற இப்படி ஓடிட்டே தெரிஞ்சுட்டு நல்லா திட்டு வாங்கினியா? அட நாச்சி நீ ஒன்றுடி, எனக்கு என்ன தேவை அவள்கிட்டலாம் திட்டு வாங்கணும்னு? பின்ன எதுக்குக்கா நீ அங்கங்கே போய் திட்டு வாங்குற? ஏன் திமிரு, சும்மா இருக்க முடியாம போய் திட்டு வாங்கி திரியிறேன். ஏன் பெரியத்த கடைசி வரைக்கும் வர முடியாதுன்னே சொல்லிட்டாங்களா? அப்ப போக மாட்டாங்களாமா? பிள்ளை பிறந்தாலும் போய் பார்க்கலாம் போக மாட்டாங்களாமா? ஆஹா போக மாட்டாளுகளாண்டி, போகலாம் முடியாது. நாங்கள் ஏன் போய் பார்க்கணும்? நாங்கள் எதுக்காக பார்க்கணும்? நாங்களாம் பார்க்க முடியாது வைக்க முடியாதுன்னு எம்பிட்டு பேச்சு பேசுகிறாளுங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்கடி சாமியலான்ட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். எனக்கு இதெல்லாம் தேவைதான்னு.
சித்தி, மல்லிகா சித்தி, மல்லிகா சித்தி,
அட கௌதம் மாதிரி இருக்கு. ஏ கௌதம் என்னையா? கௌதம் தான் வந்திருப்பியான் போல. கௌதமே ஏலா
சித்தி கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புறீங்களா? என் கூட வரீங்களா? ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
போமியா, என்ன ஆச்சு? குழந்தை பிறந்துருச்சா? என்னடா இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துட்ட? ஆ அவ கூட இருக்கிறது இல்லையா?
அதுக்கு இல்லை சித்தி, ரொம்ப அவசரம், அர்ஜென்ட், வாங்க கிளம்புங்க போவோம். இன்னும் குழந்தை பிறக்கல சித்தி. ஐயோ நான் என்ன சொல்றதுனே தெரியல சித்தி. எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி அன்புக்கு ஏதோ தேவைப்படுமாம்ல டெலிவரிக்காக, அதெல்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்லி அப்பா சொன்னார். கை வீசிட்டு வருது சித்தி, ஒன்றும் கூட எடுத்துட்டு வரல, ஒரு துணி எடுத்துட்டு வரல, ஒரு நைட்டி எடுத்துட்டு வரல, எதுவுமே எடுத்துட்டு வரல, அது பாட்டுக்கு வருது சித்தி. டென்ஷன் ஆகி அப்பா அங்கனே கழுத்து பிடிச்சி நெருக்க போயிட்டாரு. ஐயோ அப்பா பேசாம இருங்க, ஹாஸ்பிட்டலு ஏன்ப்பா இங்கே வேற நீங்கள் இது எதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்பா பிடிச்சி திட்டவும் அப்புறம் விடுறாரு.
அவ்வளோ டென்ஷனாக வருது சித்தி. அதான் துணிலாம் என்னென்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. வீட்டு வரைக்கும் வரீங்களா? வீட்டில் எடுத்துட்டு அப்படியே உங்களை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரி போகிறேன். அம்மா இங்கே இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, அம்மா வேஸ்ட்டு, அம்மா ஒன்றுமே கண்டுக்கிறாது. வருது ஹோட்டலில் ஃபோன் பண்ணுறாரப்பா, என்ன லேட் ஆயிடுச்சு இன்னும் வரலையா வரலையான்னு. எங்க பசிக்குதுங்க, அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். யாராவது இப்படி பண்ணுவாங்களா சித்தி? யாராவது போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே இந்த நேரத்தில்? இன்னும் என்ன நடந்துட்டு இருக்குன்னு கண்டுக்காம இது இஷ்டத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு இருக்கு சித்தி. சரியான டென்ஷன் ஆயிடுச்சு.
அட கடவுளே, இல்ல கௌதம் என்னடா சொல்ற? இவெல்லாம் மனுஷியாடா? அப்பவும் நான் சொல்லி தாண்டா விட்டேன், அங்கே தாண்டா நானும் இருந்தேன், அப்படியே கையை வீசிட்டு போயிட்டா.
ஆமா அப்பத்தா, கோவம் கோவமா வருது அப்பத்தா. அங்கே நர்ஸு வேற திட்டுறாங்க, எதுவும் எடுத்துட்டு வரல எடுத்துட்டு வரலன்னு. என்ன துணி எடுக்கிறதே தெரியும்.
ஏய்யா அவளுக்கு நைட்டிலாம் தேவைப்படுமியா, அவளுக்கு தான் தே துணிமணி தேவைப்படும். அப்புறம் பிள்ளைக்கு வேட்டி, இந்த மாதிரி நல்ல காட்டன் சேலைக, காட்டன் வேட்டி இந்த மாதிரி கொண்டுட்டு போகணும், ஏன்னா பிள்ளைக்கு தேவைப்படும்ல. அப்புறம் வேற என்ன, வேற அவளுக்கு தேவையானது பிள்ளைக்கு தேவையானதாக வாங்கணும். சரி வா வா விருன் வா, நான் வரேன். சித்தப்பாட்ட வேற சொல்லலை, சொல்லாட்டி பரவாயில்ல. அருவி நீ சொல்லிக்கிறியாம்மா? ஆ சரிங்கக்கா. கௌதம் நீ பாத்தியா அன்புவ பெயின் எப்படி இருக்கு?
ஏன் அருவி கேட்குற? அவ ஹாஸ்பிட்டல் அங்கே உள்ள ரூம்ல கத்துற கத்து ஒன்றும் பார்க்க முடியுது, கேட்க முடியல காதால. பாவமா இருக்கு அருவி, கஷ்டமா இருக்கு. அவ்வளோ அழு அழுகுறா தெரியுமா? ஐயோ கடவுளேன்ட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு அருவி.
என்ன சொல்ற கௌதம், ரொம்ப அழுகிறாளா?
அட ஆமா, பாவமா இருக்கு, எனக்கே கஷ்டமா இருக்கு போ.
ஷோ நல்லபடியாக குழந்தை பிறந்துட்டா சரி, சீக்கிரம் போங்க. அருவி கொஞ்சோண்டு பாத்திரம் மட்டுமா கிடக்கு, அதை மட்டும் விளக்கி போட்டுறியா? அக்கா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறக்கா, வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையும். நீங்கள் கௌதம் கூட கிளம்புங்க, நின்றுக்கிட்டே இருக்காப்ல. சரியா ஐயா கௌதம் வாய போவோம்.
ஆனா ஒண்ணு சித்தி, அன்புக்கு புரியவே மாட்டேங்குது அவங்க அம்மாவோட அருமை. இதுவே அவங்க அம்மா இருந்தா என்ன வேணும் ஏது வேணும்னு எடுத்துட்டு நான் அப்படி அலையணும்னு எனக்கு என்ன அவசியமா சித்தி? சொல்லுங்க, அவசியமா என்ன? எல்லாமே அதுவே பார்க்க பண்ணும்ல. இப்ப நான் அலைஞ்சிட்டு திரியிறேன். எங்க அம்மா ஒரு பைத்தியத்தை வச்சுக்கிட்டு ஒன்னத்துலயும் சேர்த்து இல்லாதது.
சரியா கோவப்படாத, நான் தான் வரேன். இல்லை போ வீட்டுக்கு போய் தேவையானதை எடுத்துட்டு நம்ம ஆஸ்பத்திரி டக்குன்னு கிளம்புவோம்.
ஆ சரி சித்தி வாங்க.
என்னடி ரெண்டு புள்ள பெத்த வந்த முல்லை, அறிவு இல்லை, ஒன்றுமா தெரியாது இவளுக்கு என்ன தேவைப்படும் ஏன் தேவைப்படும்னு. அவ தான் அவங்க அப்பா வீட்டோட சண்டையோட இருக்கிறா. சண்டை போடையில அவங்க எப்படி வருவாங்க போவாங்க? ஆ உனக்கும் சேர்ந்துருக்கிறது பிடிக்க மாட்டேங்குதுங்கிற அவ அவங்க அப்பா வீட்டோட பேசிக்கிட்டு இருக்குது. அப்போ நீ தானே எல்லாம் பார்க்கணும் பண்ணணும், அறிவே இருக்காதாக்கா அந்த முல்லைக்கு மட்டும். என்கிட்ட சொல்லாத உன் மருமகளை பற்றி, எனக்கு வார கடுப்பு அவ்வளோ கடுப்பாக இருக்குது. அவெல்லாம் ஒரு மனுஷி, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது. ஆட்டி ஆட்டி மட்டும் ஆஸ்பத்திரிக்கு மட்டும் போகணுமா, அதுவும் சொல்கிறான் பாரு, போவேலே பசிக்கும்னு தின்னுட்டு போகுது. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல நாச்சி, பேசாமல் போ அங்கிட்டு. பிள்ளைய பெற்றவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியுங்கிற மாதிரி அதுக்கு என்ன தெரிய போகுது? அதோட பிள்ளையாவே என்னதான் இருந்தாலும் மருமக தானே. இதுவே முத்தழகா இருந்தா எல்லாமே பார்க்கும், ஆனால் முத்தழகு தான் அப்படி இருக்கே, எங்கிட்டு பார்க்கறது பண்ணுறது. எனக்கு கோவம் கோவமாக வருது முல்லையை நினச்சா. நானும் அப்போ சொன்னேன், அவன் உன் மயங்காரன்னு ஃபோன் பண்ணி சொன்னான், துணியெல்லாம் வேணும் தேவைப்படுறதை எடுத்துட்டு வா என்னென்னு தெரியலன்னு. என்கிட்ட கேட்டிருந்தா கூட என்னென்னு சொல்லியிருப்பேன். ஒன்று கூட எடுக்காம போயிருக்கா பாரு.
எதுக்கு வாங்கி போகணும், பேசாம வீட்டிலே இருந்திருக்கலாம். ஆமாக்கா, என்கிட்டலாம் கூட இப்போ மே ஆத்தா பேச மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. முன்னாடியெல்லாம் கூட கூப்பிட்டு கூப்பிட்டு பேசும்க்கா, இப்போல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் இல்லை. பேசாட்டி போடின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருந்துக்கிட்டேன். யார் பேசி என்னத்துக்கு ஆகுது சொல்லு. சரி சரி, ஆ பிள்ளை அருவி, ஃபோன் எதுவும் வந்துச்சுன்னா என்னை கூப்பிட்டு சொல்லுமா, என்ன பிள்ளை ஏது பிள்ளைன்னு. ஆ சரி பெரிய பத்தா, நான் ஃபோன் வந்துச்சுன்னா நான் உனக்கு சொல்லிடுறேன். சரியா, அதே ஞாபகமாக இருக்கும், நல்லபடியாக பிறக்கணும் பிறக்கணுன்ட்டு. எனக்கு ஃபோன் வந்துச்சுன்னா சொல்லிடு. ஆ நான் சொல்லிடுறேன் பெரிய பத்தா, நீ போ. அக்கா இவளுக்கு ஃபோன் வந்துச்சுன்னா நான் ஓடியாந்து சொல்கிறேன்க்கா, நீ போ. ம் சரிடி. என்னங்க நர்ஸை கூப்பிட்டு கேளுங்களே, என்னாச்சு ஏதாச்சுன்னு, அன்பு எப்படி இருக்கா என்ன எவ்வளோ நேரம் ஆகும்னு கேளுங்களே.
ஏன் ஏன் நீ போய் கேட்க வேண்டியதானே, என்ன போக சொல்ற?
அவங்க கிட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கு, என்னமோ பிடிச்சு திட்டிடுவாங்களோ என்னன்னு பயமா இருக்குங்க. நீங்க ஒரு வார்த்தை தான் கேளுங்களே.
ஒழுங்கு மரியாதை வாயை மூடிட்டு அமைதியா இருந்துக்க சொல்லிட்டேன். ஏதாவது பேசுனா என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
தெரியாம தானங்க நடந்துச்சு, அதுக்கு ஏங்க இப்படி?
அடைச்சி வாய் மூடு. அப்பா.
மாமா என்ன சொன்னா டாக்டரு?
மல்லிகா வந்துட்டியா? அட ஏன் மல்லிகா கேக்குறா? இவளால இவளெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கே இரு, கிளம்பு முதல்ல வீட்டுக்கு கிளம்பு வீட்டுக்கு. இந்த மல்லிகா வந்துருச்சு, மல்லிகா பாத்துக்கு, நீ கிளம்பு.
பாருடி மல்லிகா உங்க மாமாவை, நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்படி பேசுறாரு.
ஆஸ்பத்திரி வர்றல, திரும்பி திரும்பி உங்ககிட்ட சொன்னாலும் எனக்கு கோவம் தான் வருது.
கொண்டு வந்தாச்சா துணிலாம்?
சிஸ்டர் குழந்தை பிறந்துருச்சா?
ஆ அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிறக்க போகுது டாக்டர் சொன்னாங்க.
அப்படியா? ஆ சரி. சிஸ்டர் ரொம்ப பெயினா இருக்கா, வலியில துடிக்கிறாங்களா?
முதல்ல அந்த பையன் கொடுங்க, பெயின் இல்லாம அப்புறம் என்ன செய்யும், பெயினாக தான் இருக்கும், கொடுங்க பையன் முதல்ல.
அப்பா அதை கொடுங்கப்பா. கோவப்படாதீங்க சிஸ்டர், நான் ஒன்று விளங்காததை கட்டி வச்சிருக்கேன். அப்புறம் என்ன செய்ய, இந்த என் தம்பி பொண்டாட்டி இப்போ எல்லாம் எடுத்துட்டு வந்துருச்சு, இந்தாங்க.
என்ன சொல்றதுன்னு தெரியல. அம்மா அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லையா? அம்மா யாருமே இல்லையா?
ஆ இருக்காக தான். ஆனா
என்ன ஆனா ஓடி வந்தது கல்யாணம் பண்ணிருச்சோ, அதனால அது யாரும் பேச மாட்டாவல என்ன?
ஆஹா அப்படிலாம் இல்லை, ஓடி வந்தெல்லாம் இல்லை. ஆ இப்போதைக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனை, அதனால அவங்க யாரும் வரமாட்டாங்க சிஸ்டர்.
அப்படியா? இதாங்க, இதுக்கு தான் அம்மா வேணும். இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குதுங்க அம்மாவோட அருமை என்னன்னு. என்னதான் இருந்தாலும் ஆயிரம் பேர் நம்மளை சுற்றி இருந்தாலும் நம்மளை பற்றி யோசிக்கிறதுக்கு, நமக்கு தேவையானதை யோசிக்கிறது அம்மா மட்டும்தாங்க, வேற யாரும் கிடையாது. இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் அறிவு இல்லைங்க. அது அம்மா கிட்ட போய் என்னத்தை சண்டை போடுறதுல தெரியல. கொண்டாங்க பையன்.
நீங்க சொல்றது கரெக்டு தான் சிஸ்டர், உண்மைதான். நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. யாரை சொல்லி பிரச்சனை இல்லை, இல்லை அன்போ சொல்லணும்.